அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் சந்திப்ப விரும்புகிறேன். இந்த நூல் தான் அது மனு தர்ம சாஸ்திரம், மனு நீதி என்ற மனு தர்ம சாஸ்திரம். இதை வந்து சான்ஸ்கிரிட்டில் இருக்கிறத எளிய தமிழில் வழங்கினவர் வந்து நல்லுஇராலிங்கம். இது வந்து சுவடு பதிப்பகத்தோட வெளியீடு. விலை ரூபாய் நானூறு. கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது பக்கங்கள் இருக்குது. நிறைய தரவுகள் எடுத்து கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மனுநீதி இதை ஆதி ஆதி இதில் உள்ளதில் வந்து சான்ஸ்கிரிட்லேருந்து மிக எளிமையான தமிழில் கொடுத்துருக்குறாங்க. மனு தர்ம சாஸ்திரத்தை வந்து நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ராமானுஜாச்சாரியார் அப்படின்றவர் வந்து புதுவை நா முத்துரங்க ரெட்டியார்ன்றவர் கேட்டுக்கொண்டபடி, முத்துரங்க செட்டியார் என்றவர் கேட்டுக்கொண்டபடி தமிழில் எழுதியிருக்கார் சான்ஸ்கிரிட்லேருந்து. அதனுடைய இம்மி கூட பிசகாமல் அப்படியே இவங்க பலவிதமான ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து நல்லுஇராலிங்கம் இது தமிழில் கொடுத்துருக்கிறாரு. நிச்சயமாக நம்ம இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இது. நம்ம வந்து என்னன்னே தெரியாமல் ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறத விட தெரிஞ்சுக்கிட்டு சொல்லலை. இது வந்து சொல்லப்போனால் பார்த்தசாரதி மாலை, குருபாத தேசிகர் வந்து குருபாத தேசிகர் இயற்றிய ஒரு நூல், அப்புறம் சாணக்கிய நீதி, இதெல்லாம் ஒப்புமை சொல்கிற மாதிரி வருது. ஏன்னா அந்த காலத்தில் இருந்த தந்தையர் வழி சமூகத்தில், ஒரு ஆணாதிக்க சமூகத்தில் எப்படி நடத்தப்பட்டதோ அந்த மாதிரி உள்ள விஷயங்களை இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்டது. கும குமரகுருதாசர் எழுதிய குருபாத அந்த அந்த நூல் வந்து இதில் சில இதெல்லாம் வருது. அதாவது நாலு வர்ணத்தவர மனிதர்களை பிடித்து அதில் முதல் வர்ணத்தவரை வந்து உயர்ந்த வர்ணம், கடைசி வர்ணத்தை தாழ்ந்த வர்ணம், அவங்களுக்கு எல்லா விதமான இதுவும் கம்மியாக சலுகைகள்லாம் கம்மியாகவும் மூத்த வர்ணத்தாருக்கு வந்து சலுகைகள்லாம் அதிகமாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் பலவிதமான விஷயங்களையும் கொடுத்துருக்காரு. எல்லாருக்குமே தண்டனைகள் அப்படின்றத மனு குறிப்பிட்டிருக்காரு. மனுன்றவர் முதல்ல யார் அப்படின்னு பார்ப்போம். அதிலிருந்து அவர் சொன்ன நீதி என்ன, சாஸ்திரம் என்ன, அது எந்த காலத்தில் சொல்லப்பட்டது, அது எது எதுனால இன்றைய அளவும் அது வந்து சில விஷயங்கள் அதிலேருந்து கை கொள்கிறாங்க. ஆனால் காலத்துக்கு ஏற்றாற் போல் இவற்றை தெரிந்து கொண்டு அந்த க நம்ம காலத்துக்கு ஏற்றாற் போல தான் நம்ம வந்து அவற்றை பின்பு எடுத்துக்கணுமே தவிர அந்த காலத்தில் சொன்னது இப்போ நம்ம நிறைய நடைமுறையில் இல்லை. ஆனால் சில இது இருக்குது. அதை வந்து இவங்க அழகாக சொல்லி நீங்களே படித்து புரிஞ்சுக்குங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கிரந்தத்தோட இது வந்து பீடிகையை பற்றியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. கடவுள் வாழ்த்து சிறப்பு பாயிரம்னு அவர் பாட சொன்னதெல்லாம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு தலைப்பு. ம அதாவது மனு தர்ம சாஸ்திரத்தில் பிருகுமுனிவர் சொன்ன தொகுப்பு என்னென்னா படைப்பு, காலக்கணக்கு. இதில் சும்மா எப்படி படிச்சிங்கனாலே இதில் ஃபுல்லாகவே நம்முடைய பிரபஞ்சம் எப்படி வந்தது, அவருடைய காலக்கணக்கு எப்படி பண்ணாங்கன்றதை நல்லா கொடுத்துருக்குறாங்க. அதில் இரு பிறப்பாளரின் கடமைகள், த்விஜர்னு சொல்லுவாங்க. பிறக்கும்போது ஒரு பிறப்பு, அவங்க உபநயனம் அல்லது சமய தீட்சை செய்யும்போது இன்னொரு பிறப்புன்னு சொல்லுவாங்க அது. அப்புறம் எல்லாருக்கும் இல்லற கடமைகள் நால்வர் வர்ணத்தாருக்கும். அப்புறம் பிராமணர்கள் வாழ்வியல் கடமைகள், பிராமணர்களின் வாழ்வியல் கடமைகள் ரெண்டு பார்த்தா சொல்கிறாங்க.
காட்டில் வாழ்பவன் சன் அப்புறம் சன்னியாசியின் கடமைகள், அரசனின் கடமைகள், வழக்கு விசாரணை தண்டனை சட்டம், பெண்களுக்கும் ஆண்களுக்குமான கடமைகள், கலப்பு சாதிகள் தோற்றம், தானங்கள், பாவங்கள், பரிகாரங்கள், வினைப்பயன்கள். இந்த படைப்பு காலக்கணக்கில் இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பரமாத்மாவால் உண்டாக்கப்பட்டது. அவர் வந்து நீரில் மூழ்கின இருட்டில் இருந்த உலகத்துலேருந்து அதை பிரம்மனை படைக்கும் பொழுது அவர் நீரில் ஒரு விதையை ஊடினார். அது வந்து முட்டையாக தங்க முட்டையாச்சு. அதை பிரம்மன் வந்து இரண்டாக ஆக்கி மேல் உலகம் கீழ் உலகம் ஆகாயமாக ஆக்கினார். பூமி பூலோகம் தேவலோகம் ஆகாயமாக ஆக்கினார். அந்த அதுலேருந்து எப்படி அவர் படைப்புகளை உண்டாக்குனார். அவர் வந்து விராட புருஷனை உண்டாக்கி அப்புறம் கிட்டத்தட்ட ஐம்பூதங்கள், அப்புறம் அந்த உடலுக்குள்ளேய உள்ள ஐம்புலன்கள் எல்லாத்தையும் உண்டாக்குறது, அகங்காரம், அதெல்லாம் அவரே வந்து பத்து பிரஜாபதிகளை படைக்கிறது, அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது வித்தியாசமாக இருந்தது. அதெல்லாமே விராடா புருஷனையே வந்து பத்து பிரஜாபதிகளை படைச்சு இந்த உலகத்தை இது பண்ணுறாங்க. உயிர்கள்லாம் எப்படி உருவாகின்றன, அதாவது வியர்வையில் உருவாக, வியர்வையை அழுக்கில் உருவாகிறது, முட்டையில் உருவாகிறது, கருப்பையில் உருவாகிறதுன்னு இருக்குது. இந்த மாதிரி உயிரினங்கள் பிறப்பு. அப்போ இந்த பிரளயம் சொல்கிறது தினப்பிரளயம், காலப்பிரளயம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு என்னால். இதில் அதாவது உடல் நம்ம எப்படி பெறுறோம், அது எப்படி பெருகி அது கற்பத்துலேருந்து வருதுன்றதெல்லாம். அப்புறம் காலத்தின் கணக்கை உணர்த்துது. நமக்கு என்ன வ வருடங்கள், தேவர்களுக்குள்ள வருடங்கள், பித் பித்திருக்களுக்குள்ள வருடங்கள்லாம். நம்முடைய ஒரு மாதம் அந்த நம்ம பித்திருக்களுக்கு ஒரு நாள், நம்முடைய ஒரு வருடம் தேவர்களுக்கு ஒரு நாள், அந்த மாதிரி இதில் நிறைய ஒரு விஷயங்கள் எல்லாருடைய த தர்மங்கள் கடமைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னென்ன ச பண்ணணுன்ட்டு இரு பிறப்பாளர்கள்னு சொல்கிறாங்க, த்விஜர்கள்னு. அவங்களுக்கு வந்து ரெண்டாவது அத்தியாயம் அது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்லோகங்களை எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ஸ்லோகங்கள் பன்னிரெண்டு அத்தியாயங்களில் அழகாக கொடுத்துருக்கிறாரு. இவங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு வேதமும் தர்மசாஸ்திரமும் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முதல் வர்ணத்தார் வந்து எல்லாத்தையும் அப்படி பின்பற்றணும். அவங்க சொல்கிறத சத்திரியர்கள் கேட்கணும், அப்புறம் வைசியர்கள் கேட்கணும், அதுக்கப்புறம் இந்த பதிதன்னு சொல்லப்படுவங்க கேட்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு நீதி நெறியெல்லாம் வகுத்துருக்காங்க இந்த நூலில். இந்த இந்த உபநயனை கேட்கும்போது இந்த பூணூலை எப்படியெல்லாம் போடணும், நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வாத்தியார்கள்லாம் அந்த காலத்தில் ரூல் தடி வச்சுருப்பாங்க. அதில் பெரம்பு அதில் அடித்தாங்கன்னா கையெல்லாம் சும்மா நமக்கு பளபளன்னு வீங்கிரும், யார் என்னன்னு கிடையாது. அதில் சில பேரை பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைட்டாக அடிப்பாங்க, ரொம்ப பிடிக்காதவங்க நல்லா ஸ்ட்ராங்காக அடிப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வர்ணத்தாருக்கு கொஞ்சம் எளிதான தண்டனைகளும் அவங்களுக்குமே சில இது பார்த்திங்கன்னா இரும்பு இதில் வந்து இரும்பை குடிக்கிறவங்களுக்கு வந்து இரும்பை பழுக்க காய்ச்சி வாயில் ஊற்றணும், இது சாரி கல்லையே காய்ச்சி வாயில் ஊற்றணும்பாங்க. இரும்பில் படுக்கணுன்றாங்க பிறரோட பிற ம மனைவியோட தொடர்பு கொண்டாக்க. இல்லைன்னா வனாந்திரத்தில் போய், இல்லைன்னா கொஞ்சம் எளிமையான பரிகாரம், வனாந்திரத்தில் போய் இது பண்ணணும், இத்தனை நாள் இத்தனை நாள் இருக்கணும், ஒரு வருஷம் பன்னெண்டு வருஷம் அப்படிலாம் கொடுக்குறாங்க. இப்போ இப்போ க என்ன கபாலத்தை வச்சுட்டு சுற்றணுன்ட்டு. மற்ற மற்ற வர்ணத்தாருக்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சி சொல்கிறாங்க. குறைச்சி மீன்ஸ் இது தண்டனைகள் அதிகமாக இருக்குது, சலுகைகள் கம்மியாக இருக்குது. அந்த மாதிரி அது மாதிரி உபதேசம் பெற்று வாழ்வது எப்படி, அது எவ்வளவு வந்து அந்த முதல் வர்ணத்தாருக்கு எவ்வளோ ஒரு முக்கியமானது. அந்த கடமையை அவங்க தவற விட்டாங்கன்னா அது மற்ற இதுக்கு சமமாக அவங்க கருதப்படுவாங்க. முதல் மூன்று வர்ணத்தாரும் இது எடுத்துக்கணும், உபநயனம், சமய தீட்சை எடுத்துக்கணும், அந்த பூணூல் அணிவது பற்றிலாம் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருக்குமான இல்லற கடமைகள், பிரம்மச்சாரினா எப்படி இருக்கணும், கிரக கிரகசாஸ்திரத்தில் கிரகத்தில் வீட்டில் இருக்கணும்னா எப்படி இருக்கணும், இல்லறத்தானா, அப்புறம் வானப்பிரஸ்தம் துறவியாக எப்படி இருக்கணும்ன்ட்டு. இது வரைக்கும் அந்த ம திருமண முறைகள், யார் யாரை திருமணம் செய்யலாம், எந்த பெண்ணோட எந்த எந்த விதமான எந்த ஆண்கள் எந்த பெண்களை திருமணம் செய்யலான்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது மாதிரி உணவு சாப்பிட்றது நிறைய இது இதில் எல்லாம் வந்து அந்த வேள்வி யாகத்துலையெல்லாம் சில மிருகங்களெல்லாம் பசுக்களெல்லாம் பலியிடுற மாதிரிலாம் இதில் போட்டிருக்குது. இதெல்லாம் நம்ம இப்போ கேள்விப்பட்டதில்லை, அந்த காலத்தில் உள்ள நடைமுறை போல் இருக்குது. அது மாதிரி பெரிய பெரியோர்களுக்கு முன்னோர்களுக்கு பித்தர்களுக்கு சிதார்த்தம் சிரார்த்தம் செய்வது, சிரார்த்தம் செய்தால் யார் யாருக்கு உணவிடுவது முதற்கொண்டு எப்படி செய்யணும், என்னென்ன விதமான உணவுகள் சமைக்கப்படணும், அப்புறம் அந்த பிதர்களுடைய பெ பெயர், பார்வன சிரார்த்த நியமம்னு ஒன்று. அது மாதிரி வீட்டில் பொதுவாக இல்லறத்தார் வந்து அக்னிஹோத்திரம் பண்ணணும், ஔபாசனம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. காயத்ரி மந்திரத்தை பற்றி அவ்வளோ உயர்வாக சொல்கிறாங்க. தினமுமே காயத்ரி மந்திரத்தை காலையிலையும் சாயந்தரமும் அந்தி வேளையில் விடிய காலம்பரையும் அந்தி வேளையும் பா பேசணும், இது சொல்லணும்னு சொல்கிறாங்க. அந்த ஓம் பூர்புவ அந்த மந்திரத்தை, இந்த புஸ்தகத்தை கூட பார்த்திங்கன்னா முதல் வர்ணத்தார் தான் படிக்கணுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க ஒரு இடத்துல. அப்புறம் மூன்று வர்ணத்தாரும் படித்து உய்யலான்னு போட்டிருக்காங்க. நான் நாலாவது வர்ணத்தாருக்கு எந்த விதமான உரிமைகளும் கொடுக்கறதில்ல ரொம்ப இதில். அப்புறம் பிராமணர்கள் வரு வாழ்வியல் கடமைகள், வேதம் படித்தல், க கற்றல் கற்பித்தல், அப்புறம் யாகம் செய்தல் யாகம் செய்வித்தல், தானம் செய்தல் தானம் பெறுதல், இந்த ஆறு தான் அவங்க கடமையாக சொல்கிறாங்க. அது மாதிரி அடுத்த வர்ணத்தாருக்கு வந்து நாட்டை காப்பாற்றுதல் சத்திரியர்களுக்கு. அந்த மாதிரி துணி உள்ளவனா வீர உள் வீரம் உள்ளவனா எல்லா விதத்துலையும் பா அந்த அவர்களை பாதுகாக்கணும் முதல் வர்ணத்தாரை. அப்புறம் மூன்றாவது வர்ணத்தார் வைசியர் வந்து தானியம் தனம் வட்டிக்கு கொடுத்தா வந்து ஒன்னே கால் வட்டி தான் கொடுக்கணுமா, அதுக்கெல்லாம் கூட பின்னாடி வருது அதில். அது மாதிரி நிறைய பணத்தை பெருக்கிறது, நியாயமாக நடந்துக்கிறது, தனம் தானியம் செல்வம் எல்லாத்தையும் பெருக்கி அரசனுக்கும் பிராமணர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. நாலாவது வர்ணத்தார் இவங்க எல்லாருக்குமே சேவை செய்யணும்னு சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் தே சேவை செய்கிறதால பெயர் முதற்கொண்டு குடியிருக்கும் இடம் முட முடக்கொண்டு இது முதற்கொண்டு உடுக்கும் உடை முதற்கொண்டு உண்ணும் உணவு முதற்கொண்டு புழங்கும் பாத்திரங்கள் முதற்கொண்டு வித்தியாசம் சொல்கிறாங்க. வெள்ளி தங்கம் போன்றவையெல்லாம் ராஜாக்கள் உபயோகப்படுத்தலாம். அப்புறம் ஹோமம் யாகங்களில் வந்து பிராமணர்கள் உபயோகப்படுத்தலாம், வைஷ்யர்களும் உபயோகப்படுத்தலாம். இவங்க வந்து இரும்பு பாத்திரம் தான், நாலாவது வர்ணத்தார் இரும்பு பாத்திரம் தான் உபயோகப்படுத்தணும், உடஞ்சதை உபயோகப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி பேர் கூட தாசன் வைக்கணுன்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் பேர் கூட குறிப்பிட்டிருக்கு அதில். அதுமாதிரி பெண்களுக்கு வந்து இனிமையான பேர் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்து ப சந்திக்கும் பொழுது நிறைய முதல் வர்ணத்தாருக்கும் நிறைய கடமைகள் அவ்வளவு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஒருத்தரை ச குருவிட்ட இருக்கும்போது அவங்க வந்து குருவுக்கு எப்படி பணிஞ்சு நடக்கணும், அபிவாதைன்னு சொல்லி பண்ணணுன்றாங்க. அப்புறம் வந்து அவங்கள வந்து அவங்க நிற்கும்போது உட்காரக்கூடாது, கை கட்டி நிற்கணும், அவங்கள்ட்ட உபதேசம் எப்படி கேட்கணும், அதெல்லாமே இதில் நிறைய சொல்லப்படுது. அந்த இந்த உரிமை, அந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகளையும் நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதே மாதிரி என்னன்னாக்கா இந்த மாதிரி உணவு வாங்கி பிஷ் பிஷ் பிஷை வாங்கி தான் உண்கணும். பெரியவர்களையோ தந்தையையோ மூத்தவர்களை பார்த்தா வணங்கணும். அது மாதிரி குருவிட்ட வந்து குருவுக்கு எல்லா சேவைகளும் செஞ்சு அப்புறம் அவர்கிட்ட படிக்கணும். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இல்லற தர்மம், அப்புறம் புத்தவர்களோட அப்புறம் அவங்களோட தொடர்பு வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சில இது பார்த்திங்கன்னா இந்த இதெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அதாவது த சில சிலவற்றை சில மாமிசங்களே சிலவற்றை சாப்பிடலாம், சிலவற்றை சாப்பிடக்கூடாதுன்றாங்க. அப்புறம் இந்த புளிப்புலாம் புளிப்பானது அது இதுன்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடாது. ஹபிஸா, அதாவது ஹோமத்தில் கொடுக்கப்பட்ட ஹபிஸா அவிர்வாகமாக அளிக்கப்பட்ட உணவை தேவர்களுக்கோ பிதா அளிக்கப்பட்ட சாப்பிட்லாமா. இந்த இது பண்ணும்போது கூட ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு இது இருக்குது. அந்த தேவ தேவர் தீர்த்தம், பித்ரு தீர்த்தம் இருக்குது. இந்த இதில் இப்படிலாம் பண்ணி அந்த தீர்த்தத்தை அர்க்கியம் பண்ணித்தான், அர்க்கியம் சொல்லுவோம் நாங்கள், அதெல்லாம் பண்ணித்தான் வந்து அந்த காயத்ரி மந்திரம்லாம் பண்ணுறாங்க. அதுவே தண்ணியில் எந்த அளவில் இருக்கணும்னா நெஞ்சளவில் நிற்கணுமா இவங்க பிராமணர்ஸு, மற்றவங்கெல்லாம் வந்து மூக்களவு தண்ணியில் நின்று பண்ணணும். அந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது இதில். இப்போ அவங்க அவங்க அந்த காலத்தில் வகுத்துருக்காங்க அப்படி. அது மாதிரி தண்ணியை பருகி நிறைய பேர் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு உணவிடுவது, விருந்தினர்களை போஷிப்பது, அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அது மாதிரி இந்த இறப்பு பிறப்புகளின் தீட்டு ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை நாள், அது மாதிரி அந்த கு கட்டுக்குடுமி வச்சுப்பாங்கள்ல, அதெல்லாம் எப்படி வைக்கணும், முடிய மொட்டையே அடிக்கக்கூடாது அவங்கெல்லாம். அது மாதிரி இந்த பொருட்களோட தூய்மையை சொல்கிறாங்க. எந்தெந்த பொருட்களுக்கு எப்படி தூய்மை, சாணம் போட்டு மொழுகணும், அந்த மாதிரிலாம். அது மாதிரி எப்போவுமே இந்த உஞ்சவிருத்திக்கு போய் மாணவர்கள் வந்து பலவிதமான உணவுகளை வாங்கிட்டு வந்து அதை கலந்து ஒரு வேளையோ இரண்டு வேளையோ தான் சாப்பிட்ணுமா. அதுலேயும் ஒரு கணக்கு கட்டுப்பாடு இருக்குது. அது மா அவங்களுக்கு மட்டும் இல்லை, மாதர்களுக்கு, இல்லறத்தாருக்கு, பிரம்மச்சாரிகளுக்குன்னு தனித்தனியாக துறவிகளுக்குன்னு எல்லா பேருக்கும் ஒழுக்கம் இருக்குது. அது மாதிரி காட்டில் வாழும் சன்னியாசிகளுக்கு தனியான ஒழுக்கம் வச்சுருக்கு. அதான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இதெல்லாம். அதில் இம்மி பெசகனால அவங்க தங்களை தாங்களே ஏதோ ஒரு தண்டனையால் தண்டிச்சுக்கணும். அந்த மாதிரி இந்த சன்னியாச தர்மம்னா என்ன, எதில் இதெல்லாம் வந்து பாத்திரமாக வச்சுக்கலாம், தேங்காய் ஓடு, சுரை குடுக்கை, மண் பாத்திரம், தொன்னை, மூங்கில் படி, இதை வச்சு தான் அவங்க பிச்சை வாங்கி உண்கணுமா. என் யார் யார் வீட்டில் பிச்சை வாங்கணும்னு இருக்குது. ரொம்ப கொள்ளையடிக்கிறவங்க, கொலை பண்ணுறவங்க அந்த மாதிரி வீட்டிலலாம் வாங்கக்கூடாது. அந்த மாதிரி உள்ள சில வீடுகளில் போய் வாங்கணும். சொந்த பங்காளி வீட்லேயோ சொந்த குருவோட சொந்தக்காரங்க வீட்லேயோ கூட வாங்கி சாப்பிடக்கூடாது. அது மாதிரிலாம் நிறைய இருக்குது. அப்படி எங்கேயாவது சாப்பாடு இலவசம் நல்லா கிடச்சி நல்லா கொடுக்கும்பொழுது அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவோடு சாப்பிடணுமா அதை. அப்போ தான் அவங்களுடைய உடல் வந்து நல்லா இதுவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த புனிதமாக அதை ஒரு இறைவனை நோக்கி போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் தூய்மையாகும்னு சொல்கிறாங்க அவங்க. அதுமாதிரி அரசனோட இது நல்லா நிறைய சொல்கிறாங்க. வரி விதித்தல், அப்புறம் யார் யார்கிட்டெல்லாம் எப்படி இருக்கணும், அதிகாரிகள் எப்படி நியமிக்கிறது, நாட்டு பாதுகாப்பு, சம்பளம் எப்படி கொடுக்கறது எல்லாருக்கும், அது மாதிரி ஆலோசனை யார் யாரெல்லாம் ஆலோசனை வச்சுக்கிறது, அப்புறம் அவர் என்னென்னலாம் மக்களுக்கு பண்ணணும், சந் வரி வரி தீர்வை, அப்புறம் நாட்டுக்குள்ளே எப்படி போரிடுறது, யுத்தம் பற்றி நிறைய வருது. அரசனுடைய உணவு வந்து எப்பவும் பாதுகாப்பாக இருக்கணும், அது யாரையுமே இது பண்ண முடியாதபடி நல்ல உணவாக எவ்வளோ பாதுகாப்போடு அவர் இருக்கிற இடம் எல்லாம் பாதுகாக்கணும். அரசனுடைய கடமைகள் நிறைய பார்த்திங்கன்னா சாணக்கிய நீதியில் வர மாதிரியே வருது இதுலேயும். இது வந்து ஒரு பெரிய நம்ம சட்டத்திட்டம் மாதிரி வகுத்திருக்கிறாரு அப்படி அவர் சாணக்கியர் வகுத்த மாதிரி. அது மாதிரி வழக்கு விசாரணை தண்டனை சட்டம்னு சொல்லிட்டு என்னென்ன தப்பு பண்ணால் என்னென்ன தண்டனை, அது மாதிரி கடன் திருடுனா என்ன தண்டனை, கடன் கொடுத்து திருப்பி தராட்டி என்ன தண்டனை, கொள்ளையடிச்சா கொலை செஞ்சா, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வரிசையாக வரும் பொழுது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பரிகாரமும் சொல்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ தண்டனையை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வட்டி எவ்வளோ வாங்கணும்னா ஒன்னே கால் வட்டி தான் வாங்கணும். அப்புறம் நிறைய விஷயங்களுக்கு பொருளின் தொகை அளவெல்லாம் சொல்கிறாங்க. அது ஒரு வித்தியாசமானதாக இருந்தது. ஒவ்வொருக்கும் ஸ்ரேஷ் திரிச திரிசரேணு அப்படின்னா எட்டு கொண்டது. அது மாதிரி வெள்ளி தங்கத்துக்கு செம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு அளவு கணக்கு அளவீடு எல்லாம் இருக்குது. அது ஆறு வெண்கடுகு கொண்டது ஒரு யவம், மூன்று யவம் ஒரு குன்றிமணி, ஐந்து குன்றிமணி ஒரு மாடம், பதினாறு மாடம் கொண்டது ஒரு பொன். இர ஒரு அது இது இரண்டரை வராகன் எடை. வராகன் காரக்குள்ள சொல்லுவாங்க. மூ ஒரு வராகன்னா அந்த காலத்தில் மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ள பொண்ணு அது ஒரு வராகன்னு சொல்லுவாங்க. இவர் நிறைய விஷயங்களை தொகுத்து ஒரு அழகாக நல்லா கொடுத்துருக்கிறாரு. நிறைய ஒரு ஒரு ஆவணம் மாதிரி இருக்குது. அதே சமயம் எவ்வளவு ஒரு கட்டு அதாவது ஆணாதிக்க சமூகமாகவும் அப்போ இருந்திருக்குங்கிறது தெரியுது. அது மாதிரி பிணையின் இலக்கணம், ஒப்பி பணி பணி செய்யாமல் நல்லா வேலை செய்யாமல் இருக்கிறவங்க, பொருட்களை கொடுத்தா திருப்பி ஒழுங்காக திருப்பி கொடுக்காதவங்க, அப்புறம் தனக்கு சொந்தமில்லாத பொருளை விற்றுதெல்லாம் விட்டு எல்லோரும் இப்படி கூடி வாழ்கிறது அதெல்லாம் சொல்லி போட்டிருக்காங்க. கட்டுப்பாட்டை மீறினவங்க, ஒருத்தருக்கு வந்து தர்மம் செய்யாமல் இருக்கிறது, விற்றல் வாங்கல் ஒப்பாமை, கூலி போடாமல் இருக்கிறது, இது மாதிரிலாம் வந்து. அப்புறம் வழ வம்பு வழக்குகள், எல்லை வழக்குகள் இதெல்லாம் எப்படி கையாள்வது, அப்புறம் சொற்கொடுமை, தண்டனை கொடுமை இதெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. திருட்டு எல்லாமே. இதில் என்னென்னா பெண்களுக்கான ரூல்ஸும் வரும்பொழுது எப்படி நாலாவது வர்ணத்தாரை ட்ரீட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் பண்ணுறாங்க. அவங்க பெண்களுக்கான எந்த உரிமைகளையும் அவங்க இதில் கொடுக்கல. ஆண்களுக்கு எல்லா இதுவும் உண்டு, பெண்களுக்கு வந்து திருமணம் தான் உபநயனம்னு சொல்கிறாங்க. அதான் வீட்டில் செய்கிற சமையல் தான் அக்னிஹோத்திரம் மாதிரி, அதே தான் வந்து நமக்கு எல்லாமேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெண்கள் எப்படி கட்டுத்திட்டத்தோடு இருக்கணும், வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கப்படணும், அவங்கள திருமணம், மறுமணம், அவங்கள மறு வாழ்க்கை, அவங்களுடைய மற்ற உறவுகள் எல்லாத்த பற்றியும் ஒரு கடுமையான ஒரு கொ இது இதில் வந்து கடுமையான ரூல்ஸ் இருக்குது. இதில் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கடமைகள் ஆண்களுக்கு இருக்குது. அதாவது முதல் வர்ணத்தாரோட நாலாவது வர்ணத்தார் கடுமையாக இருக்க மாதிரி இதில் ஆண்களை விட பெண்களுக்கான தண்டனைகளும் உடைய தீர்ப்புகளும் கடுமையாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஆபத்து காலத்தில் இன்னொரு மறுமணம் பண்ணிக்கலாம், இன்னொரு குழந்தையை பெற்றுக்கலாம், சொத்துக்கு வாரிசாக பண்ணிக்கலான்ற மாதிரிலாம் இருக்குது. க கணவன் இல்லாத போதும் அந்த மாதிரி சமயத்தில். அப்புறம் அதுலேயுமே நிறைய அது ஒரு இழிவாக கருதப்படுறது. அப்புறம் இந்த வர்ணத்தான் இந்த வர்ணத்தை பெண்ணை மணந்தா என்னென்ன குழந்தைகள் பிறக்கணும் கிட்டத்தட்ட பன்னெண்டு விதமான பேர் சொல்கிறாங்க அதுக்கு. அதில் வந்து வந்தவங்க இந்தந்த தொழில் தான் செய்யணும்னு போட்டிருக்காங்க. அதுமாதிரி சொத்துக்கள் பங்கீடு, தந்தைக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து பிள்ளைகளுக்கு அவர் எப்படி வேணாலும் பறித்து பகிர்ந்து கொடுக்கலாம். தன்னுடைய வர்ணத்திலே பிறந்தவங்களுக்கு நல்ல கூட மனைவி இருந்தால் அதில் உள்ளவங்களுக்கு கூட கொடுத்து மற்றவங்களுக்கு குறைச்சி கொடுக்கறது, அதெல்லாம் ஒரு நியாயம். மற்ற எல்லாத்தையும் விட எல்லாருமே என்ன தப்பு பண்ணாலும் அவர் ஒரு முதல் வர்ணத்தாருக்கு ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு ஆயிரம் ஆடு, ஆயிரம் மாடு, அப்புறம் ஆயிரம் பொண்ணு அந்த மாதிரி கொடுத்து அந்த அந்த தப்பை வந்து பரிகாரம் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் இது பல நூற்றாண்டுக்கு முன்னே வந்தது. அது நூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி அவர் வேற மொழிபெயர்த்து இது பண்ணியிருக்கார் தமிழில். அப்புறம் இது வந்து பிரஜாபத்தியம் முதலான கிருச்சர முறைகள்னு சொல்லிட்டு, அதாவது எதை எதை வச்செல்லாம் வந்து சுத்தம் பண்ணுறது, அப்புறம் வந்து சுத்தம் பண்ணுறதுல அதாவது நம்ம சுத்திகரி உடம்ப, அதாவது விரதங்கள், விரதங்களே பலவிதமான விரதங்கள் இருக்குது, எத்தனையோ விரதங்கள் இருக்குது. இதெல்லாம் நிறைய வலியுறுத்தி சொல்கிறாங்க. இது முதல் முதல் வர்ணத்தாருக்கு தான் சொல்லப்போனால் நிறைய இதில் கட்டுப்பாடுகள், சட்ட சட்டத்திட்டங்கள் எல்லாமே இருக்குது. அவங்க இதெல்லாம் மீறி அவங்களே வாழ்கிறதே இதுலேருந்து கஷ்டம் ரொம்ப. மற்ற மூன்று வர்ணத்தாரும் கேட்க வேண்டாம், அதுவும் நான்காம் வர்ணத்தாருக்கும் ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த கர்ம பலன், பாவ புண்ணிய பலன் அவங்களுக்கு எல்லாத்துலேயும் அவங்கள கட்டுப்படுத்தி வைக்கிறாங்க. இதில் இந்த ரஜோ தமோ சத்துவ குணம்னு சொல்லிட்டு, மகத்துன்றது பரமாத்மா, அதோட ஜீவாத்மா எப்படி சேர்ந்து இது பண்ணப்படுதுன்னு சொல்லிட்டு வாழ்கிறதுன்னு அந்த மூன்று குணங்களின் ப பயன்கள், செயல்கள், இதனால் வரக்கூடிய பிறவிகள், இதனால் வரக்கூடிய அகீர்த்தி, அதாவது தப்பு செஞ்சால் வரக்கூடிய அகீர்த்தியான பலன்கள், அந்த கடமையை செய்யாத பலன்கள் எல்லாமே இதில் சொல்லப்படுது. இந்த மோட்சத்துக்கு என்ன பண்ணணும்னா வேதத்தை தான், வேதம் தான் ஒரே தீர்வாக சொல்லப்படுது. அந்த வேதம் வந்து ஒழுங்காக இது பண்ணப்பட்டு சாஸ்திரங்கள் படி வாழக்கூடியவங்களை அவங்க சொல்கிறத கேட்டு அடுத்தடுத்த வர்ணத்தார் வாழணும், அதுதான் ஒரே வழின்னு சொல்லுது. கண்ணுக்கு தெரிகிற கண்ணுக்கு தெரியாத அசத் அனைத்தும் பரமாத்மாவுடன் இணைந்து இருப்பதால் பரமாத்மாவே தன்னுள் இருக்கிறார் என்னும் ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தவனின் மனம் எப்போதும் அதர்மத்தின் வழி நடக்காது. இத்தனையிலையும் பார்த்தீங்கன்னா நாலாவது தர்மத்தில் பிறந்தவங்களாம் அடுத்த தர்மத்து பெண்ணை கல்யாணம் போது ஏழாவது தலைமுறையில் இன்னொரு முதல் த முதல் வர்ணத்தை சார்ந்தவங்க ஆயிடுவாங்கலாம் வருது. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது படிக்கும்போது. அது மாதிரி தியான யோகம்லாம் அத்தியாத்மன தியானம் அத்தியாத்ம தியானம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதிமூணு பன்னெண்டு அத்தியாயம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு ஸ்லோகங்கள் அனைத்தையும் இவர் ரொம்ப அழகாக ஒரு வாழ்வியல் நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு புஸ்தகம். எல்லாருமே இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இந்த காலத்தில் நமக்கு எல்லாமே எப்படி எல்லாம் எளிமையாக நம்ம வந்து நம்மளுடைய விருப்பப்படி நம்முடைய இதுபடி எல்லாத்தையும் நம்ம வச்சு வாழ்ந்து எல்லாம் பண்ணுறோம். ஆனால் இன்னும் கூட சிலவை மாறாமல் இருக்கிறது. அந்த மனப்போக்கு மாறணும். அது இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிச்சயம் மாறும். நிச்சயமாக அந்த புக்கத்தை வாங்கி படிங்க. நன்றி.